ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. பிப்ரவரி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா பதினேழாம் தேதி வருது, சரிங்களா? உங்களுக்கு பதினைந்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஏன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்போவுமே வீடியோ போட மாட்டோம். சிக்ஸ்டீன்த்துங்கும் போது உங்களுக்கு பதினாறாம் தேதி வருது. அதனால தான் பதினைந்தாம் தேதியோட உங்களுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதுவும் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன அப்படிங்கிறது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, இல்லை இதுக்கு என்ன ப்ரொசீஜர், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிலாம் கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். இப்படி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் வந்துட்டு பதினைந்தாம் தேதியோட ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம நிறைய வீடியோக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது புரியும், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற பதிவு எதை பற்றினதுன்னா, பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் ஆசீர்வாதம் பண்ணும்போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினாறும் பெற்று அப்படிங்கிறது வந்து பதினாறு குழந்தைங்களுக்கு சமம் கிடையாது. அது வந்து பதினாறு வகையான செல்வங்களை குறிக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி மனசில் என்ன தெரியுங்களா இருக்கும், காசு பணம் இருக்கோ இல்லையோ, கடன் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தால் போதுங்க, அரை கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக சாப்பிடணும், நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி நிறைய பேரும் வந்து இருப்பாங்க. அந்த நிம்மதியான வாழ்க்கைக்கும் இருக்கிற செல்வங்கள் நம்மக்கிட்ட அப்படியே தங்கி இருக்கிறக்கும் மேலும் மேலும் நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கறக்கும் இந்த வழிபாடுங்கிறது ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணும். இதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா சோடச மகாலட்சுமி மந்திரம்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிற மந்திரத்தை காட்டிலும் இந்த சோடச மகாலட்சுமி மந்திரத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா நம்ம டெய்லி நம்ம வீட்டில் மகாலட்சுமி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருள்களையும் அந்த மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க தங்கியிருப்பாங்க. உப்புல ஆரம்பித்து நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணியில் ஆரம்பித்து எல்லா பொருட்களையும் இந்த மகாலட்சுமிங்கிறவங்க தங்கியிருப்பாங்க. அப்பேற்பட்ட மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருக்கிறக்கும் மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்குமான ஒரு சோடச மந்திரம்னா இந்த மந்திரம்னு சொல்லுவாங்க. வெரி பவர்ஃபுல்லுங்க. இதை வந்துட்டு நம்ம வீட்டில் ரெகுலராக விளக்கு வைக்கும் போது சொல்லிட்டு வரும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். பர்டிகுலராக டெய்லியும் விளக்கு வைக்க முடியாதவங்க கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் விளக்கு வைக்கும் போது இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் சொன்னால் போதும், நமக்கு சகல சௌபாக்கியமும் சே தேடி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்காமல் ஒரு சங்கடத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டு இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, விளக்கு வச்சு வழிபாடு பண்ணாலே அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுத்து நமக்கான விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்கும். அதோடு சேர்ந்து இந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லிட்டு வரும்போது அதுவே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ இன்றைக்கி வந்து அந்த மந்திரம் என்ன, அது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் கொடுத்த தகவல் பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க.
இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, வாரத்தில் ரெண்டு நாள் தான் வழிபாடு பண்ணுவாங்க. விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கான டைம்ன்றது நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வச்சுருப்பீங்க. அது காலையில இருந்தாலும் சரி, இல்லை ராத்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை ஈவினிங்காக இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய் வெள்ளி வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுறவங்க விளக்கு வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லலாம். சில பேருக்கெல்லாம் டெய்லியும் வந்து விளக்கு வைக்கிற பழக்கம் இருக்கும். அப்படி டெய்லி வைக்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த மந்திரத்தை விளக்கு வைக்கும் போது விளக்கு வச்சு முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை கையோட அம்மன் முன்னாடி நின்று சொல்லிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு நோட்டில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ வீரியலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ தைரியலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ தானியலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ சௌபாக்கியலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ போகலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ மேதாலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ சௌந்தர்யலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ சித்தி லக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ தர்மலக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ ஆயூர் லக்ஷ்மியை நமோ நம, ஓம் ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மியை நமோ நம. இந்த மந்திரம் வந்துட்டு நீங்கள் நிறைய அம்மன் கோவில்களை வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அம்மன் கோவில்களில் இந்த மந்திரம் சொல்லி விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறது நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல். கோவில்கள் அதிகமாக இந்த மந்திரம் வந்து சொல்லப்படும். இப்போ இந்த மந்திரத்தை பர்டிகுலராக ஏதாவது வேண்டுதல் வச்சு செய்யணும் அப்படின்னா இதை எப்படி செய்யணும்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு, அதாவது நீங்கள் ரெகுலராக மந்திரம் சொல்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாதவங்க, ரெகுலராக தீபம் வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாதவங்க, பர்பஸாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அதுக்கு கூட ஒரு டெக்னிக் இருக்குது. அப்படி பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் three forty five to four forty five ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். அதிகபட்சம் உங்களுக்கு ஐந்து ஐந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே, சரிங்களா? அந்த ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் டைம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளேயாச்சும் நம்ம இந்த வழிபாடுங்கிறத பண்ணலாம். ஒரே ஒரு தீபம் அமைதியாக ஒரு இடத்துல அம்மன் முன்னாடி வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் அதை பார்த்து அப்படியே படித்தாலே போதும், சரிங்களா? இது வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதை செய்யும் போது சோடச மந்திரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, இது அப்படியே நம்ம கேட்குற விஷயத்தை வந்து நடத்தி காமிக்கும். அதனால் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அது எப்படின்னா தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் செய்யலாம், ஐந்து நாட்கள் செய்யலாம், ஏழு நாட்கள், இப்படி ஒற்றைப்படையில் உங்களால் எத்தனை நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ அத்தனை நாட்கள் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சில பேருக்கு இந்த காலையில் நேரமாக எந்திரிக்க முடியாதவங்க நீங்கள் ஒரு ஆறு மணி ஏழு மணி காலைல பத்து மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட நிறைய பெண்மணிகள் ரிலாக்ஸ்டாக போய் சாமி கும்பிட்றவங்க இருப்பாங்க. அமைதியாக போய் நிம்மதியாக உட்காந்து சாமி கூட பேசிட்டு எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி டைமில் கூட பண்ணலாம். இல்லைன்னா ஈவினிங் விளக்கு வைக்கிற டைம் ஆச்சு அமைதியாக உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டினியூவாக கூட சொல்லிட்டு வரலாம். உங்கள் சாய்ஸ் தான். ரெகுலராக சொல்கிறனாலும் சொல்லலாம், வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை சொல்கிறனாலும் சொல்லலாம், இல்லை பர்பஸாக ஏதாவது விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கூட நீங்கள் இதனால் செய்யலாம், சரிங்களா? அதே போல் இந்த தீபம் வைக்கும் போது தீபத்துக்குள்ளே பச்சை கற்பூரத்தை போட்டு வழிபாடு வந்து பண்ணுங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் mahalakshmi அம்சமுடையது, மகாலட்சுமிக்குனே உகந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம அந்த வழிபாடு தீபம் வச்சு செய்யும் போது வீட்டில் இருக்க அந்த வறுமையெல்லாம் சரியாகி வீட்டில் ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை தேடி தேடி வர மாதிரி நிறைய சிம்டம்ஸ்லாம் வந்து காமிச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து செய்யலாம். குழந்தைங்க நல்லா படிக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், நோய் வரக்கூடாது, அடிக்கடி காய்ச்சல், உடம்பு சரியில்லாமல் ஆகுது, இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். அதுவும் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் எப்பயாவது போவீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா குலதெய்வ கோவிலில் போய் தீபம் வைக்கும் போது கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா தீபம்ங்கிறதே mahalakshmi அம்சம், புரியுதுங்களா? அது எந்த கோவிலில் வேணாலும் நீங்கள் வச்சு தீபம் வைக்கும் போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். தீபத்தை வச்சுட்டாலே mahalakshmi அதில் இறங்கும். அப்போ அந்த mahalakshmiயை நம்ம சந்தோஷப்படுத்துகிற விதமாக அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குற மாதிரி இந்த மந்திரத்தை, சோடச மந்திரத்தை எந்த இடத்துல தீபம் வச்சு சொன்னாலும் அந்த இடத்துல mahalakshmi வந்து நிற்கும். அதனால இந்த மந்திரத்தை இப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற டெக்னிக் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வந்து நமக்கே வந்து தெரியும். ஏன்னா நிறைய மந்திரங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்குற விஷயம் வந்து டக்குன்னு ஒரு சக்ஸஸ் ஆகுதுன்னா அதற்கு காரணம் வந்து அந்த மந்திரமாக தான் இருக்கும். மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. மந்திரங்கள் தான் பல விஷயங்களை ஃபுல்ஃபில் பண்ணுறது. அதனால தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு மந்திரம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இது mahalakshmi sodasamanthiram அப்படிங்கிறனால இதை எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்களும் கூட எப்பெல்லாம் கோவிலுக்கு போகிறக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதோ அப்போ போய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர பழக்கம் இருக்கும். அப்போ தீபம் வைக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்புங்க. கோவிலில் வச்சு சொல்லும் போது நம்ம நார்மலாக சொல்கிற அந்த பலனை காட்டிலும் பத்து மடங்கு பலன் வந்து நமக்கு கூடி தான் கிடைக்கும். ஏன்னா கோவில்களில் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த சக்திங்கிறது அதீதமாக இருக்கனால கோவிலில் போய் விளக்கு வைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரம் சொல்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோவில் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே போய் விளக்கு வைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. மெயினாக உங்கள் வீட்டில் சொல்கிறதுங்கிறது இன்னுமே சிறப்புங்க. நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய சுபகாரியங்கள் நம்ம வீட்டில் நடக்கும். அதாவது ஒரு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்குது வீட்டில், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டமெல்லாம் அடியோடு போய் நல்ல செல்வாக்கான ஒரு வாழ்க்கையை வந்து இது கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான். ஸோ இதை வந்து நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.